ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரலாற்றில் மறைக்கப்பட்ட ஒரு மாவீரனுடைய உண்மை வரலாறை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம நாட்டில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் தான் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போர் நடந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் உண்மையான வரலாறு என்னென்னா, அதற்கெல்லாம் நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே, அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழுலேயே ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டம் தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சிடுச்சு. வியாபாரம் பண்ண வந்தவங்களுக்கு நம்ம ஏன் வரி கட்டணும், நம்மளை ஆளக்கூடிய உரிமையை அவங்களுக்கு யார் கொடுத்தது, எந்த காரணத்துக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் ஆங்கிலேயர்களுக்கு வரி செலுத்தவே மாட்டேன் அப்படின்னு தன்னுடைய கடைசி மூச்சு உள்ள வரைக்கும் தான் எடுத்துக்கொண்ட கொள்கையில உறுதியா இருந்து வீர மரணம் அடைந்தவர் தான் மாவீரன் மன்னர் வீர அழகுமுத்துக்கோன். அவரை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். யார் இந்த வீர அழகுமுத்துக்கோன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவருடைய பெற்றோர் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இவருடைய பெற்றோர் அப்படின்னு பார்த்தோம்னா, இவருடைய தந்தை பெயர் அழகுமுத்துக்கோன், அவருடைய தாயார் பெயர் ராணி முத்தம்மாள், இவருடைய தம்பி பெயர் வந்து சின்ன அழகுமுத்துக்கோன். அதாவது அழகுமுத்து அப்படிங்கிறது இவர்களுடைய குடும்ப பெயர். இவருடைய தந்தை அழகுமுத்துக்கோன் கட்டாலங்குளச்சீமையின் மன்னராக இருந்தவர். மன்னராக இருக்கும் காலத்தில் அனுமந்தக்குடி போரில் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாம் ஆண்டு வீர மரணம் அடைந்ததால் அதே ஆண்டு வீர அழகுமுத்துக்கோன் தன்னுடைய இருபத்தி இரண்டாவது வயதில் மன்னராக முடிசூட்டி கொண்டார். அதன் பிறகு ஆங்கிலேயர்கள் பாளையக்காரர்களிடம் வரி வசூலித்துக் கொண்டிருந்த காலம் அது. அப்போது முதன் முதலாக ஆங்கிலேயர்களை எதிர்த்தும் பாளையக்காரர்கள் ஆங்கிலேயர்களுக்கு கப்பம் கட்டுவதை தடுக்கவும் செய்தார் வீர அழகுமுத்துக்கோன். இதனால கோபமடைந்த ஆங்கிலேய அரசு அவருக்கு எதிராக போர் புரிய முகமது யூசப் கான் அப்படின்னு சொல்லக்கூடிய மருதநாயகம் அவர்களை அனுப்பி வச்சாங்க. அப்போ வீர அழகு முத்துக்கோனுக்கும் மருதநாயகம் அவர்களுக்கும் பெத்தநாயக்கனூர் கோட்டையில போர் நடக்குது. அந்த போர்ல அழகு முத்துக்கோன் அவர்களுடைய வலது கால் துப்பாக்கியால சுடப்படுது. இருந்தாலும் வலது கால் சுடப்பட்ட நிலையிலும் கூட தொடர்ந்து மூன்று மணி நேரம் போர் நடக்குது. மூன்று மணி நேர போருக்கு அப்புறமா அழகு முத்துக்கோனும் அவருடைய ஆறு தளபதிகள் உட்பட இருநூத்தி நாற்பத்தி எட்டு போர் வீரர்களும் கைது செய்யப்பட்டு இரும்பு சங்கிலியால அவங்கள கட்டி நடுக்காட்டூர் என்ற இடத்துக்கு கொண்டு செல்றாங்க. இந்த நடுக்காட்டூர் அப்படின்ற இடத்துல கட்டி வச்சு பீரங்கி முன்னாடி இவங்களை நிறுத்தி நீ வரி செலுத்தி தான் ஆகணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துறாங்க. ஆனா அதுக்கு அழகுமுத்துக்கோன் கொஞ்சம் கூட சம்மதிக்கவே இல்லை. அவருடைய கண்ணு முன்னாடியே போர் வீரர்களுடைய வலது கை வெட்டப்படுது. அப்பவும் அவர் வரி கட்ட சம்மதிக்கல. கடைசியா நீங்க வரி கட்டலைனாலும் பரவாயில்ல, மன்னிப்பு மட்டும் கேளுங்க, உயிர் தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு அழகுமுத்துக்கோன் கொஞ்சம் கூட செவி சாய்க்கவே இல்லை. கடைசி வரைக்கும் மன்னிப்பும் கேட்கல, வரி கட்டவும் சம்மதிக்கல. அதனால அவருடைய ஆறு தளபதிகளும் அவர் கண்ணு முன்னாடியே சுட்டு கொல்லப்படுறாங்க. அதற்கு பின்னாடி அழகு முத்துக்கோனும் அவருடைய மார்புல சுடப்பட்டு வீர மரணம் அடையிறாங்க. வரலாற்றுல வேணும்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போர் தொடங்கப்பட்டது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கலாம். ஆனா அதுக்கும் நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போர் தொடங்கிவிட்டது அப்படின்றது தான் உண்மையான வரலாறு.